ஒரு தாயின் வாக்கு, ஒரு தந்தையின் கோபம், இவை இரண்டும் கைலாயத்தில் மோதியபோது உலகமே நடுங்கியது. பிறந்ததற்கே காரணம் தந்தையை தடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த குழந்தை. அவன் கண்முன்னே பிரபஞ்சத்தின் மிக வலிமையான படையும் தலை குனிந்தது.
இது யார்? இத்தனை வலிமை அவனுக்கு எங்கிருந்து வந்தது? என் வஜ்ர அடி கூட பலனின்றி போய்விட்டதே. இது ஒரு சாதாரண சிறுவன் இருக்க முடியாது.
இந்திரன் மட்டுமில்ல, தாமே மகாவிஷ்ணுவும் அந்த குழந்தையின் வீரத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். தன் வாழ்நாளில் எத்தனையோ அசுரர்களையும் ராட்சசர்களையும் வீழ்த்தியவர். ஆனா இத்தனை ஒளி, இத்தனை தைரியம், இத்தனை அச்சமில்லாத தன்மை எங்கும் அவர் பார்த்ததே இல்லை.
பாக்கியசாலி இந்தச் சிறுவன். அவன் வீரியம் அதிசயம்தான். மூவுலகத்திலும் இதற்கு சமானம் யாருமில்லை. இந்த சிறுவன் வெறும் வலிமையால் மட்டுமில்ல, ஒரு மகா சங்கல்பத்தோடு போராடுகிறான். அவன் ஒளி தாமச சக்தியின் அல்ல, தூய்மையான பவித்திர சக்தியின் அடையாளம். ஆனா இது யார்?
அந்த குழந்தையின் முன் நின்றிருந்தார் மகாகால் தாமே பரமசிவன். கண்களில் கோபம் இருந்தது, ஆனா உள்ளுக்குள் ஒரு விளங்காத ஆச்சரியமும் இருந்தது. ஒரு சிறுவன் அவருடைய கணங்களை தரையிலே தள்ளி தேவர்களையே பின்வாங்க வைப்பதற்குள் தள்ளிவிட்டான்.
குழந்தையே, நீ ரொம்ப திமிர் காட்டிட்டே. இப்போ உன் முடிவு உறுதியானது. நீ யாரின் பாதையை தடுத்திருக்கிறாய் என்று உனக்கே தெரியாது.
நான் என் தாயின் ஆணைக்கே கீழ்ப்படுகிறேன். அவள் சொன்னாள், அவள் அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே வரக்கூடாது. யாராயினும் சரி, என் தர்மம் என் தாயின் வாக்கே.
அந்த தர்ம சிக்கலின் நடுவில் மகாகால் தன் திரிசூலத்தை உயர்த்தினார். அது ஒரு முடிவு, பிரபஞ்சத்தின் சமநிலையே குலுங்க வைக்கும் முடிவு. மின்னல் வேகத்தில் சிவன் திரிசூலத்தை எறிந்தார். ஒரு கணம் முழு அமைதி. அந்த குழந்தையின் தலையை உடலிலிருந்து பிரிந்து தரையில் விழுந்தது. நான்கு திசையிலும் மர்மமான அமைதி பரவியது. மகனின் வதத்தின் செய்தி தாயின் காதில் விழுந்ததும் கைலாயத்தின் ஒவ்வொரு அணுவும் நடுங்கியது. அது ஒரு சாதாரண பெண்ணின் கோபமில்லை, அது ஜெகத்ஜனனி ஆதிசக்தி மாதா பார்வதியின் கோபம்.
என் மகனை கொன்றுவிட்டார்கள். என் குற்றமற்ற மகனை.
எல்லோரும் சேர்ந்து என் மகனை கொலை செய்தார்கள். சிவா, தேவர்கள், கணங்கள், யாருக்கும் மன்னிப்பு கிடையாது. இன்று நான் கொண்டு வரப்போவது காலனுக்கே பயமுறுக்கும் அந்த பிரளயம்.
பார்வதியின் கோபத்திலிருந்து 100க்கும் 1000க்கும் மேற்பட்ட பயங்கர சக்திகள் தோன்றின. அவற்றின் முகங்கள் கொடூரமாய் ஆயிரக்கணக்கான கைகளோடு வெளிப்பட்டன.
ஆணையளியுங்கள் மாதா, ஆணையளியுங்கள். எவன் இரத்தத்தினால் எங்கள் தாகத்தை தீர்ப்போம்?
போங்க, யாரும் உயிரோட இருக்கக்கூடாது. தேவர்கள், யக்ஷர்கள், கந்தர்வர்கள், சிவனின் கணங்களும் கூட எல்லாரையும் விழுங்குங்க. இந்த பிரபஞ்சத்தையே முடிச்சு விடுங்க. என் மகனின் ரத்தத்தின் ஒவ்வொரு துளிக்கும் பழிவாங்குங்க.
அதற்குப் பிறகு நடந்தது தேவர்களுக்கே கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அந்த சக்திகள் அலை மோதின. இந்திரன், பிரம்மா, விஷ்ணுவும் கூட யாராலும் அவர்களுக்கு முன் நிற்க முடியவில்லை. உலகமே நேரத்துக்கு முன்னே மகா பிரளயம் வந்துவிட்டது போல் தோன்றியது.
மகாதேவா, நிறுத்துங்கள், தேவியை நிறுத்துங்கள். இப்படி சென்றால் பிரபஞ்சம் அழிந்து போய்விடும். இது என்ன பெரு அனர்த்தமாகிவிட்டது.
பிரபு, எங்களை காப்பாற்றுங்கள். நாங்க எல்லாம் உங்க ஆணைக்கே கீழ்ப்படியினோம். அந்தச் சிறுவன் தேவியின் அங்கம் என்பதையா நாங்க அறிந்திருந்தோம்.
ஆனா தேவியின் இந்த கோபம் காரணமில்லாதது அல்ல. இந்த அழிவின் பின்னால் ஒரு வாக்கு இருந்தது. அந்த வாக்கின் பின்னால் ஒரு மகனின் பிறப்பு இருந்தது. ஏன் தாயின் கோபம் பிரபஞ்சத்தையே சாம்பலாக்கும் சக்தி கொண்டது என்பதை புரிந்து கொள்ள அந்த மகனின் பிறப்பின் ரகசியத்தை நாம் அறிந்தாக வேண்டும். இந்த கதை தொடங்கியது ஒரு சங்கல்பத்திலிருந்து. ஒரு நாள் மாதா பார்வதி ஸ்நானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது சிவபெருமான் நந்தியை அப்புறப்படுத்தி நேராக உள்ளே வந்தார். இதனால் தேவிக்கு சங்கோசம் ஏற்பட்டது. அப்போதே அவள் மனதில் ஒரு எண்ணம் உதித்தது.
கைலாசத்தில் எல்லோரும் சிவனின் கணங்கள், அவன் ஆணைக்கே கீழ்ப்படுகிறார்கள். ஆனா எனக்கு எந்தன் சொந்தமா யாரும் இல்லை. எனக்கே சொந்தமான ஒரு சேவகர் இருக்கணும். என் ஆணையையே மட்டும் கேட்பவன். வாசலில் நின்று என் அனுமதி இல்லாமல் மகாதேவனுக்கு கூட உள்ளே போக முடியாத மாதிரி காப்பவன். ஆம், எனக்கு சொந்தமான என் மகன்.
ஜகத் ஜனனி யோகம் மூலம் அல்ல, தன் உடலின் தெய்வீக மழுங்கிலிருந்து, தன் அங்கத்திலிருந்து ஒரு சிறுவனை உருவாக்கினார். அந்தச் சிறுவன் சூரியனைப் போல ஒளி வீசும், சந்திரனைப் போல அழகானவன், வஜ்ரம் போல வலிமையானவன். தாய் அவனை தன் மார்பில் அணைத்துக் கொண்டாள்.
ஆணையளிக்கவும் அம்மா, இந்த மகனுக்காக என்ன சேவை வேண்டும்? உங்க கட்டளை எனக்கு தர்மமாகும்.
நீ என் வாசற்பாலன் ஆகுவாய். இன்று முதல் என் அனுமதி இல்லாமல் இந்த வாசல் வழியா யாரும் உள்ளே வரக்கூடாது. என் இந்த வாக்கை நீ காப்பாயா மகனே?
உங்க வாக்கு என் உயிரை விட மேலானது அம்மா, நீங்க நிம்மதியாயிருங்க.
அந்தச் சிறுவன் தாய்க்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற கையில் ஒரு சாதாரண கம்பை எடுத்துக்கொண்டு வாசலிலே நின்றான். அவனுக்குத் தெரியாது, அவன் முதல் சோதனைக்கே தன் தந்தை மூவுலகநாதன் சிவபெருமான் வரப்போகிறார் என்பதையே.
நீ யாரடா? என் வீட்டுக்குள்ளே நானே வருறதை தடுக்கிறாயா? என் வழியிலிருந்து விலகிப்போ.
மன்னிக்கவும் மகாசயா, ஆனா இது தாயின் ஆணை. அவள் அனுமதி இல்லாமல் நீங்கள் உள்ளே போக முடியாது.
மூடன் குழந்தையே, நான் சிவன், பார்வதியின் கணவன். இது என் இல்லம்.
நீங்கள் யாராக இருந்தாலும் எனக்கு என் தாயின் ஆணையே முதன்மை. உங்களை உள்ளே அனுமதிக்க முடியாது.
அங்கிருந்துதான் தொடங்கியது அந்த மோதல். முழு கைலாசத்தையும் போர்வெளி மாதிரி மாற்றியது. முதலில் சிவனின் கணங்கள் வந்தார்கள். பின்பு நந்தியும் பிரிங்கியும் வந்தார்கள். ஆனா அந்த ஒற்றைச் சிறுவனை வெல்ல யாராலும் முடியவில்லை. கையில் இரும்பு கம்பை இறுக்கப் பிடித்துக் கொண்டு அவன் உறுதியாக நின்றான். இப்போ தேவர்களுக்கு ஒரே வழி இருந்தது, மாதா பார்வதியை சமாதானப்படுத்துவது. தேவர்ஷி நாரதர் நாராயணா நாராயணா என ஜெபம் செய்யச் செய்து தேவர்களை முன்னிலை பிடித்துக் கொண்டு தேவியின் முன் வந்தார்.
அம்மா, அமைதி அடையுங்கள். தயவு செய்து அமைதி அடையுங்கள். நாங்கள்தான் உங்க குற்றவாளிகள். எங்களை மன்னிக்கவும். இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்றுங்கள் மாதா.
என் மகன் மீண்டும் உயிர் பெற்றால் இந்த அழிவு நிற்கலாம். ஆனா உயிர் திரும்புவது மட்டும் போதாது. என் மகனுக்கு கிடைத்த அவமதிப்பு, அதற்கு பதிலாக மரியாதை திரும்ப கிடைக்கணும். அவனை எல்லா தேவைகளுக்கும் முன்னே வைக்கணும். இதுவரை யாருக்கும் கிடைக்காத அந்த முதல் பூஜை, அதற்கான உரிமை அவனுக்கு தரப்படணும். சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்கிறீர்களா?
தேவர்களுக்கு வேறு வழியே இல்லை எனத் தெரிய வந்தது. அவர்கள் தலையை குனிந்து தேவியின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது தன் செயலால் துயரமும் பச்சாத்தாபமும் அடைந்த சிவபெருமான் ஒரு ஆணையை வழங்கினார்.
வடதிசைக்கு சென்று வா.
விடியலின் முதல் கதிரில் எது உயிர் முதலில் கண்ணில் படுகிறதோ அதன் தலையை மரியாதையோடு கொண்டு வா. அதை இந்த சிறுவனின் உடலோடு சேர்த்து வை.
தேவர்கள் ஓடிச் சென்று வடதிசையில் ஒரு ஏக்தந்த கஜராஜனை கண்டார்கள். அவன் தலையை எடுத்து வந்தார்கள். சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் சேர்ந்து வேத மந்திரங்களால் அந்த உடலுக்கு அபிஷேகம் செய்தார்கள். அப்புறம் ஒரு அதிசயம் நடந்தது. இது ஒரு அதிசயம்தான். தாயின் அன்பும் மகாதேவனின் வரமும் சேர்ந்தது. இந்த தெய்வீக லீலை உங்க மனச தொட்டிருந்தா வீடியோவுக்கு கண்டிப்பா ஒரு லைக் போடுங்க. கமெண்ட்ஸ்ல முழு பக்தியோட எழுதுங்க, ஸ்ரீ கணேஷாய நம. தன் மகன் கஜமுகத்தோடு மறுபடியும் உயிர் பெடுத்ததை பார்த்ததும் பார்வதி அம்மாவின் இதயம் தாயன்பால் நிறைந்தது. அவளை தழுவிக்கொண்டாள். அவள் முழு கோபமும் அடங்கிப் போனது. அப்போ சிவபெருமான் முன் வந்து அந்தச் சிறுவனுக்கு ஆசீர்வாதம் அளித்தார். அவனுக்கு ஒரு புதிய பெயர் கொடுத்தார். ஒரு புதிய பதவியும் வழங்கினார்.
ஏ பார்வதி நந்தனா, இனிமேல் நீ கணேசன அழைக்கப்படுவாய். எல்லா கணங்களின் ஈசன். நீயே என் கணங்களின் தலைவர் ஆகுவாய். உன் பெயர் விக்னேஸ்வரன் என்றும் இருக்கும். உலகத்தில் எப்போதாவது ஒரு சுபகாரியம் தொடங்கும்போது முதல் பூஜை உனக்கே செய்யப்படும். உன் பூஜை இல்லாமல் எந்த யாகமும் எந்த அனுஷ்டானமும் முழுமையடையாது. யார் உன்னை வணங்க மாட்டாரோ அவர்களின் பூஜை எங்களிடம் வந்தடையாது. நீ விக்னஹர்தா ஆகி உலகமெங்கும் வணங்கப்படுவாய்.
அப்படின்னா இப்போ நேரம் வந்திருக்கு உங்க பக்திக்கான ஒரு சின்ன சோதனைக்கே. கேள்வி: விநாயகரின் உருவாக்கம் எந்த தெய்வீக பொருளிலிருந்து நடந்தது? ஆ. சிவபெருமானின் கோபத்திலிருந்து. பி. பார்வதி அம்மாவின் உப்டனிலிருந்து. சி. யாக அக்னியிலிருந்து. டி. அமிர்தத் துளியிலிருந்து. சரியான பதில கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க தான் குவிஸ் சாம்பியன். அடுத்த கதையில இது உங்க பேரும் சேரலாம்.